நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டத்தை இன்று நடத்தி இருக்கிறார்.
அங்க
இந்த போராட்டம் குறித்தும் எதற்காக இந்த போராட்டத்தை நடத்தி இருக்கிறார் என்பது குறித்தும் அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம். ஒரு கடுமையான போராட்டமா பண்ணிருக்கீங்க. நீங்களே குறிப்பா இவ்வளவு கிடை மாடுகளை மலையில ஏத்தி இந்த போராட்டத்தை நடத்திருக்கீங்க. என்ன காரணம் சார்? என்ன சொல்றாங்க வனத்துறை? உங்ககிட்ட ரொம்ப நேரமா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தோம்.
இல்ல இல்ல அவங்க அவங்க என்ன சொல்றது, அவங்க சட்டத்தை எடுத்து நமக்கு விளக்குறாங்க, அது அவங்க பணி, அதை செய்யறாங்க. அப்ப நாங்க வந்து அந்த சட்டத்தை நீங்க தளர்த்துங்கன்னு நம்ம கோரிக்கை வைக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்தை செயல்படுத்துங்கன்னு தான் நாங்க சொல்றோம். அவங்க ஒரு காலகட்டத்திலையும் எதையுமே யோசிக்காம பண்றாங்க. அதான் உங்களுக்கு உதாரணம் சொன்னல, திடீர்னு ஒரே ராத்திரில பணம் செல்லாதுங்கிறீங்க. இப்ப இந்த பணம் செல்லும் அப்படின்னா அதுக்கு மாற்று பணத்தை நீங்க அச்சிட்டு வங்கிகளில் நிரப்பிட்டுல சொல்லியிருக்கணும். ரெண்டாயிரம் ரூபாய் செல்லும், ஆயிரம் ஐநூறு செல்லாதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க அதுக்கு மாற்று பணத்தை அச்சிட்டு வங்கியில நிரப்பிட்டு இன்னைக்கு செல்லாது, நாளையிலிருந்து செலாவணிக்கு வரும்னு சொன்னா அது மக்கள் நலன் சார்ந்த அரசு, அது மக்கள் நலனை பேணுதுன்னு அர்த்தம். நீங்க எங்க எங்க மாடு, முதல்ல ஒரு கேள்வி அடிப்படையில், இந்த மாடு ஆடு எங்க இருந்தது? காடும் காடு சார்ந்த இடத்தின் செல்வங்கள் அது. அங்க இருந்துதான் நாங்க எங்களுக்கு நகர்ந்து மருத நிலத்துக்கு வந்துச்சு. இப்ப அதே காட்டுக்குள்ள எனக்கு உரிமை இல்லைன்றீங்க. இந்த காடு புலி சிங்கம் காட்டெருமைக்கு மட்டும்தானே, என் மாடு ஆடுகளுக்கு இல்லையா? சரி, இவன் வந்து இந்த மாடு வந்து எங்க வீட்டு மாடும் இல்ல, பேரே தேனி மலை மாடு, பருகூர் மலை மலை மாடுதான் அதுக்கு பேரே. இவனுடைய பகுதி இங்கதான் இருக்கு. இந்த கொஞ்ச தூரம் மேஞ்சிட்டு திரும்பிடுவான். இவன் எங்க புலி இருக்கிற இடத்துக்கு, காட்டு எருமைகள் இருக்கிற இடத்துக்கு எங்க போக போறான்? அப்ப என்ன பண்ணணும்? அவங்க அதிகாரிகள் சொல்றாங்க, நம்ம வாங்க ஒரு புதுசா மேய்ச்சல்ல உருவாக்கணும். அது உருவாக்கிட்டுல நீங்க இதை தடை போட்டுக்கணும். நீ இனிமே ஒரு இடத்த தேர்வு பண்ணி எனக்கு வளர்த்து இந்த இடத்துல மேய்க்கின்னு சொல்ற வரைக்கும் இவன் இருக்கணும்ல. ஒன்றரை லட்சம் மாடு இருந்தது ஐயாயிரம் தான் இருக்கு. எங்க அது? எல்லா அடி மாட்டுக்கு போயிட்டேன்னா மேய்க்க முடியல எங்களுக்கு. அதிகாரிகள் வந்து எங்க ஆளுகளை அடிச்சு இவனெல்லாம் போட்டு அடிச்சு அன்னைக்கு இவங்களெல்லாம் அந்த அவரெல்லாம் தள்ளி விடுறது, அதெல்லாம் ஒரு எப்படி இது? அதை அது இப்ப நான் வந்து காட்டை அழிக்கணும், மலைக்கு மலையை அழிச்சிடணும்னு நினைப்பேனா? அப்ப இவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்க? அப்ப குவாரி எப்படி இந்த சட்டம் அனுமதிக்குது? மலையை அறுத்து கற்களாவும் மணலாவும் நொறுக்கி கொண்டு போறதுக்கு எப்படி அனுமதிக்குது? அதுல வனம் பாதுகாக்கப்படுதா? மலை பாதுகாக்கப்படுதா? இப்ப டம்னு இந்த இடத்துல வெடியை வச்சு மலையை தகர்க்கிறீங்க, அங்க அந்த வன விலங்கு எல்லாம் பாதுகாக்க வாழுதுன்னு நீங்க சொல்ல முடியுமா? இப்ப நீங்க நியூட்ரினோ ஆய்வுக்கு ஐம்பதனாயிரம் டன் எடை உள்ள வெடிமருந்தை வச்சு தகர்ப்பங்கிறீங்க. அங்க இந்த புலி சிங்கம் கரடி காட்டெருமெல்லாம் பத்திரமா வாழுமா? நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? அப்போ நீங்க ஏதாவது ஒண்ணு காரண காரியங்களோட பேசுங்க, லாஜிக்கா பேசுங்க. அப்ப இதை பேசுற நீ அதையும் பாதுகாக்க, அப்ப தடை விதி, அதுக்கு தடை விதி.
இப்ப
மேய்க்கிறவன் பாமரனா இருக்கான், ஏழை எளியவனா இருக்கான், அரசியல் அதிகார வலிமையற்றவனா இருக்கான். இவனுக்குன்னு பேச ஆள் இல்ல, அந்த மேய்கிறவனுக்கும் பேச ஆள் இல்ல, மேய்க்கிறவனுக்கும் பேச ஆள் இல்ல. அதுக்காக தான் நான் போயிட்டு இருக்கேன்.
குறிப்பா ஆடு மாடுகள் மாநாடு நடத்துனீங்க, அடுத்து மரங்கள் மாநாடு நடத்துறதா இருக்கீங்க. அரசும் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறோம், விவசாய
சுற்றுச்சூழலுக்கும் இந்த அதிகாரத்துக்கும் அரசுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? கிளீன் இந்தியா கொண்டு வந்த ஐயா மோடி கிரீன் இந்தியா கொண்டு வந்தார.
சுற்றுச்சூழலை பாதுகாக்க நாடு டெல்லியில நீங்க வாழ முடியுமா? நானூறு விழுக்காட்டுக்கு மேல தூசி வந்துருச்சு. சென்னை அதை தொட்டுக்கிட்டு இருக்கு. நீங்க சூழியலுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? காடுகளெல்லாம் வெட்டி ரோடை போட்டு ரோடை போட்டு நாலாயிரத்தி ஐநூறு கோடி நீங்க தூய காற்றுக்கு நிதிநிலை அறிக்கையில ஒதுக்குன ஆளுங்க தானே நீங்க. எங்க இருந்து காற்றை வாங்கிட்டு வருவீங்க? இப்படிலாம் அறிவார்ந்த மக்கள் ஆட்சியில இருந்தா எப்படி இருக்கும்? நீங்க சொல்லுங்க. நீங்க சூழியல் சூழியலை பற்றி இவர்களுக்கு என்ன அக்கறை இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க. அக்கறை இருந்தால் மணலை அள்ளி இருப்பாங்களா? மலையை குவாரின்னு நொறுக்கி இருப்பாங்களா? இதுதான் சூழியலை பாதுகாக்கிற. பிளாஸ்டிக் அற்ப பிளாஸ்டிக் பாலித்தீனை பேன் பண்ண முடியல ஒன்னால.
குறிப்பா நீங்க புரட்சிகரமா பேசினாலும் ஒரு சில விமர்சனங்களை வந்து வைக்கிறாங்க. குறிப்பா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்புல இருக்கக்கூடிய வன்னியரசு என்ன சொல்றாருன்னா, இது ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு மாநாடு, ஆடு மாடுகள் மாநாடை பத்தி பேசினாரு. இது ஒரு குலக்கல்வியை வந்து ஊக்குவிக்கிற வகையில கூட இருக்கக்கூடிய ஒண்ணு அப்படின்லாம் விமர்சனம் பண்றாங்க. இந்த விமர்சனத்தெல்லாம் எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க?
இப்ப எதுதான் கல்வி? அது அது விமர்சனத்துக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டியதில்லை. நம்ம மேல வைக்கப்படுற விமர்சனம் அது உண்மை இல்லை, அது அதுனா அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டியது இல்லை. ஆடு மாடுகள் மேய்க்கிறது, மீன் பிடிக்கிறது, நெசவு செய்வது, வேளாண்மை செய்வதெல்லாம் பிற்போக்கு. அதெல்லாம் குலத்தொழில்னா சொல்லக்கூடாது. முதல்ல அது தொழில் அல்ல, அக்ரி இண்டஸ்ட்ரி கிடையாது, அக்ரி கல்ச்சர். என்னுடைய கலாச்சாரம், என்னுடைய வாழ்க்கை முறை, என்னுடைய பண்பாடு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அது நாங்க யாரோ உட்கார்ந்துக்கல. ஆதியில் மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து நாங்க கொஞ்சம் கொஞ்சமா செய்ய வந்த வேலை. முதல்ல வேட்டையாடி சாப்பிட்டோம், அப்புறம் வளர்த்து சாப்பிடவும் முடிவு பண்ணோம், அப்புறம் நாங்களே விளைய வச்சு சாப்பிடுவோம்னு வந்தோம். இதுதானே பரிணாமம். இப்ப அதுல இது எங்க குலத்தொழில் வருது இதுல இருந்துன்னு எங்க ஐயா தேவநேய பாவாணர் சொல்ற, மாந்தனின் முதல் கல்வியே உழவு தாண்டாங்கிறப்ப. எப்படி மாந்தனின் முதல் கல்வி இருக்கு பாருங்க, அதுவே உழவு தாண்டாங்கிறாரு. இதுல என்ன சரி இது குலத்தொழில் உட்கார்ந்ததெல்லாம் குலத்தொழில் குலத்தொழில்னு சொல்லிக்கிட்டு இருக்க, உனக்கு என்ன குலத்தொழில்? இந்த கேள்விக்கு பதில் வச்சிருக்க. சரி, நாங்க ஆடு மாடு மேய்க்கிறது குலத்தொழில், வேளாண்மை செய்யறது, மீன் பிடிக்கிறது பிற்போக்குக்கு போயிட்டோம். பல தலைமுறையா ஐயா கருணாநிதி வீட்டுல எங்களை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா? நாட்டை ஆள்றது அவங்க குலத்தொழிலா? என்ன ஒன்றும் பேச மாட்டீங்க. அமைச்சர் அவர் விட்டா மகன், மகன் விட்டா மருமகன், இப்படியே ஆண்டுகிட்டே இருக்கீல்ல. எங்களை அதிகாரம் செய்யறது உங்களுக்கு குலத்தொழில் அப்படியா? அப்படியா தம்பி? அவன் என்ன பண்ணுவான் தம்பி சொல்லு.
குறிப்பா ஒவ்வொரு போராட்டமே மிக வித்தியாசமான முறையில பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அடுத்த கட்டமா இந்த போரா
இது வித்தியாசம் இல்ல, வித்தியாசம் இல்ல. மண்ணை மக்களை நேசிக்கிற எந்த மகனும் செய்ய வேண்டிய ஒரு அடிப்படை கடமை இது. நீங்க மரத்திற்கு மாநாடு போடுறாருன்றாங்க. உங்களுக்கு மரம்னா என்னன்னு தெரியும்ல? மரம் மரம் வந்து மானுட குலத்தின் உலக உலக உயிரினங்களின் உயிர். மரங்கள் மனிதர்கள் இல்லாத மரங்கள் வாழ்ந்து விடும். ஆனால் மரங்கள் இல்லாமல் மனிதர்கள் மற்ற உயிரினங்கள் வாழ முடியும்னு நினைக்கிறீங்களா? அப்புறம் அதுதான் வைரமுத்து ஐயா சொல்றாரு, மரம்தான் மனிதனின் முதல் நண்பன், மரம்தான் மரத்தின் முதல் எதிரி மனிதன் தான். உங்களுக்கு அதனால அவங்களுக்கு புரியாது. நான் என் பிள்ளைகளுக்கு கற்பிக்க வேண்டியது இருக்கு. ஆடும் மாடும் அவமானம் அல்ல, வருமானம் வெகுமானம் நம் செல்வங்கள், நம் செல்வங்கள். கால்நடை செல்வம். கால்நடைக்கு ஒரு துறை வச்சுக்கிட்டு, பால் வளத்துக்கு ஒரு துறை வச்சுக்கிட்டு இந்த அதிகாரம் என்னை பேசலாமா? அந்த துறை என்ன பண்ணுதுன்னு கேட்டா என்ன, அந்த துறை என்ன துறை பண்ணுது அப்படின்னா பதில் இருக்கா? நீ செய்ய வேண்டிய வேலையை நாங்க என் தம்பி எல்லாம் அக்கா தங்கச்சியில ஓடியா நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்க குறிப்பா எல்லாருமே மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், நடைபயணம் அப்படின்னு போய்கிட்டு இருக்காங்க. நீங்க இப்படி ஒரு இதுல தேர்தல் கணக்குல எதிர்பார்க்காம இப்படி ஒரு இதை பண்ணிட்டு இருக்கீங்க. இது எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட எடுபடும்னு?
இல்ல அது வந்து மக்கள் அதெல்லாம் நீங்க கவனிங்க. நீங்க ஓட்டை குறிவைப்பவன் நாட்டை பற்றி கவலைப்பட மாட்டான். வாக்குக்காக குறி வச்சு வேலை செய்யறவன் மக்களின் வாழ்க்கை பற்றி கவலைப்பட மாட்டான். எனக்கு அது நாலாம் பட்சம்தான். இந்த இதை புரிந்து கொள்ளாது என் பிள்ளைகள் எனக்கு வாக்கு செலுத்தி என்ன ஆகுது? காடுனா என்ன, மலைனா என்ன, நீர்னா என்ன, மரம்னா என்னன்னு கூட தெரியாம, ஆடு மாடுனா என்னன்னு தெரியாம என் பிள்ளைகள் எனக்கு வாக்கு போட்டு என்ன ஆகுது சொல்லுங்க? சரி, நான் நானே ஆடு மாடு வளர்க்கறதெல்லாம் கேவலம்ன்ற நீ வந்து இருந்த வீட்டுக்கு வீடு அரசு ஒரு நாட்டுக்கோழி ஆடு மாடுலாம் கொடுத்துச்சுல, அது எது கொடுத்துச்சு?
அது கடந்த ஆட்சியில.
எல்லா ஆட்சியும் கொடுத்துச்சு. எது கொடுத்துச்சுன்னா வறுமை போகுங்கிற. அப்ப ஆடு மாடு வளர்த்தா வறுமை போகும்ல, அதான்டா பைத்தியக்கார பிள்ளை, நீ வீட்டுல வளர்க்க சொன்னா நான் நாட்டுல வளர்க்குறேன்னு சொல்றேன். இதுல புரியுதா?
அடுத்து இந்த போராட்டத்தை எங்க நடத்துறதா இருக்கீங்க?
அதான் இப்ப கன்னியாகுமரியில எங்கடா மகேந்திரகிரி மலையில செய்யறதா இருக்கும். ஒரு ஊரா செய்வோம். இப்ப பனை ஏறி இருக்கோம், இப்ப தென்னை கோவையில ஏறுவோம். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தளர்த்தி தளர்த்தி என் முதல்ல எங்க மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும்ல. நமக்கு யாருமே இல்லடான்னா நீ பிடிச்சி பிடிச்சி தள்ளிக்கிட்டு இருக்க, ஏன் தள்ளுறீங்கன்னு கேட்கறதுக்கு அவனுக்கு ஒரு தெளிவும் துணி வரணும்ல. அதுக்கு அவங்க கூட நான் நிக்கிறேன், நான் இருக்கேன்னு சொல்லணும். அதுக்கு தான் இந்த வேலையை செய்யறோம். ரொம்ப நாளைக்கு இது நீடிக்காதுல்ல தம்பி. இந்த அதிகாரம் என்ன அப்படியே பட்டா போட்டு கல்வெட்டு எழுதியிருக்கா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. இல்ல மாறும், மாறும்போது இதுவும் மாறும்.